நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் பழைய ஏழாம் வகுப்பு புத்தகத்துக்குண்டான முதல் பருவத்தின் மூன்றாவது இயலுக்கான முக்கியமான குறிப்புகளும் பயிற்சி வினாக்களுக்கு உண்டான விடைகளும் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். எடுத்தவொடனே முதல் பகுதி என்னவா இருக்குன்னா, தனிப்பாடல் என்ற தலைப்பில் இரண்டுற மொழிதல், அதாவது காளமேக புலவருக்கு உண்டான ஒரு அருமையான பாடல் கொடுத்துருப்பாங்க. இந்த பாடல் நீங்கள் முழுமையாக படிக்கணும், பொருள் விளக்கத்தையும் பார்க்கணும். மிக முக்கியம்னா சொற்பொருள். ஏன் அப்படின்னா ஒரே சொல் இரண்டு பொருள் தருவதுவாக இருக்கக்கூடிய குறிப்புகள் வந்து நம்ம சிலபஸில் கொடுத்துருப்பாங்க இல்லையா? அதுக்கு இந்த பாட்டும் சரி, இந்த சொல் பொருள் என்பதும் சரி ரொம்ப ரொம்ப முக்கியமான குறிப்பாக இருக்கும். அடுத்த ஆசிரியர் குறிப்பு படிச்சுக்கோங்க. அடுத்த செயல் பகுதி கல்விக்கு எல்லை இல்லை என்பது. இது நம்ம ஆசிரியர் யாருன்னா ஔவையாருடைய பாடல் கொடுத்துருப்பாங்க. நம்ம பாடத்திட்டத்தில் ஔவையாருடைய பெயர் இருக்கு இல்லையா, அது சிலபஸில் ஔவையார் இருக்காங்க. அப்போ இந்த பாடல் நமக்கு தேவை, முக்கியம், முழுமையாக படிங்க. இங்கே வரக்கூடிய சொற்பொருள், ஆசிரியர் குறிப்பு, நூல் குறிப்பு மூணுமே படிக்கணும், சரிங்களா? அடுத்து கணித மேதை ராமானுஜம் என்ற தலைப்பில் பாடம் இருக்கும். இந்த பாடம் நமக்கு தேவையில்லை, சிலபஸில் கிடையவே கிடையாது. இதில் வந்து கேள்விகளும் வரதே இல்லை. இதில் வரக்கூடிய பயிற்சி வினாக்கள் வேணால் நீங்கள் ஒரு டைம் படித்து பார்க்கலாம். பாடம் நமக்கு தேவைப்படாது. பயிற்சி வினாக்கள் என்ன? கோடிட்ட இடத்தை நிரப்புக. உயர் கல்வி பெற ராமானுஜம் எங்கே போனார்? இங்கிலாந்து நாட்டுக்கு சென்றிருப்பார். சென்னை துறைமுகம் சார்பில் குடிநீர் கப்பலுக்கு என்ன பெயர் வைக்கப்பட்டது? சீனிவாச ராமானுஜம் என பெயர் வைக்கப்பட்டது. ராமானுஜம் கணித அறிவியல் நிறுவனம் நிறுவப்பட்டுள்ள இடம் எங்க? சென்னையில் நிறுவப்பட்டிருக்கும். ராமானுஜம் திண்ணை பள்ளியில் படித்த ஊர் எது? காஞ்சிபுரம். ராமானுஜம் ஆசிரியரிடம் எதற்கு மதிப்பு இருக்குன்னு சொன்னார்? சுழியத்துக்கு மதிப்பு இருக்கு. இது எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. சுழியத்துக்கு, அதாவது சைஃபருக்கு வந்து மதிப்பு இருக்குன்னு சொல்லியிருப்பாரு. ராமானுஜம் எங்க வந்து பணிபுரிந்தார்? அதாவது துறைமுகத்துல வந்து பார்த்தீங்கன்னா எழுத்தரை பணியில இருந்திருப்பாரு. அடுத்து நன்றி பரிசு என்ற தலைப்பில் ஒரு துணைப்பாடம் இருக்கும். இது நமக்கு தேவையில்லை, சரிங்களா? உள்ள வந்து கண்டென்ட் அந்த அளவுக்கு கிடையாது, ஒரு பொதுவான கதை மாதிரி கொடுத்துருப்பாங்க, அது தேவையில்லை. இலக்கண பகுதி என்ன அப்படின்னா நாலு வகை சொற்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். இது நமக்கு தேவை. ஏன்னா சொல்லிலக்கணம் அப்படின்னு நம்ம சிலபஸ்ல இருக்கு இல்லையா? சொல்லிலக்கணம் சொல் மொத்தம் நாலு வகை நான்கு வகை இருக்கும். பெயர், வினை, இடை, உரின்னு சொல்லிட்டு அது நான்கு வகைக்குண்டான பேசிக், அதாவது அடிப்படையான தகவல் தான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கும். இதை நீங்கள் விளக்கமாக படிச்சுக்கோங்க. இதில் வரக்கூடிய பயிற்சி வினாக்கள் இதில் பாருங்க, ரெண்டு கேள்வியிலையுமே வந்து ஒரு சென்டென்ஸ் மாதிரி கொடுத்துட்டாங்க. இந்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் உண்டான சொல் வகையை கேட்குறாங்க. முருகன் என்பது என்ன சொல்? பெயர் சொல். அடுத்து மாமலை, மா என்று வந்ததுனால இது என்ன சொல்லிக்கலாம்? உரிச்சொல்னு சொல்லுவோம். அதே லாஸ்ட்டாக ஐகாரம் பெற்று முடியுது இல்லையா, அப்போ இது என்ன இடைச்சொல்னு சொல்லுவோம். பார்த்தான் என்பது வினை சொல், வினையை கொண்டு முடியாததுனால வினை சொல்னு சொல்லுவோம். அடுத்து பார்த்திபனும் பாரதியும், பார்த்திபன் பாரதி ரெண்டுமே வந்து பெயர் சொல் தான். அந்த உண்மை என்பது வந்து இடைச்சொல்னு சொல்லிக்கணும். அதே போல பள்ளி என்பதும் பெயர் சொல் தான். இங்கே வரக்கூடிய இந்த ஐகாரம் என்பது இடைச்சொல். அடைந்தனர் என்பது என்ன? வினைச்சொல், சரிங்களா? இந்த அளவுக்கு தனி இந்த அளவுக்கு நம்ம குறிப்பிட்டு கேட்பாங்க அப்படிங்கிறது கிடையாது, தெரிஞ்சுக்கிறீங்க ஒரு புரிதலுக்காக இந்த பகுதி நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து பொறுத்துக்கு, இந்த பொறுத்துக்கு ரொம்ப முக்கியம். ஒரு முறை கேட்டிருந்தாங்க. பெயர் சொல், அதாவது நாலு வகை சொல் அப்படி கொடுத்துட்டு எதிரில் எடுத்துக்காட்டை மாற்றி கொடுத்துருக்காங்க. ஆக பெயர் சொல் என்ன? பெயர் சொல் என்று வரும்பொழுது வேலன், வினைச்சொல் வந்தான், இடைச்சொல் ஐந்தும் ஆறும் உரிச்சொல் மாவீரன். சரிங்களா? மா என்றாலே அது உரிச்சொல் தானே, மாவீரன். அடுத்து வரக்கூடிய இந்த வகுப்பறை திறன், இந்த கழுதையின் சூழ்ச்சி, இந்த மாதிரி வரக்கூடிய இந்த பேராசம் நமக்கு தேவையில்லை. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி வல்லினம் மிகும் இடம். சந்தி பிழை நமக்கு இருக்கு இல்லையா, அந்த கான்செப்ட்ல இங்கே ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. அது எண்கள் எட்டு பத்து, அந்த எண்களுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் வல்லினம் மிகுன்னு சொல்லியிருப்பாங்க. அதற்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இங்கே பயிற்சி பண்ணுறதுக்கு ரெண்டு ரெண்டு வார்த்தைகளாக பிரித்து கொடுத்துருக்காங்க. இடையில ஒற்று வருமா வராதான்னு கட்டாயம் வரும். பத்து சட்டை இச்சு போடணும், பத்து தோப்பு இச்சு இத்து போடணும், எட்டு கூடை இக்கு போடணும், எட்டு தேர் இத்து போடணும். சரிங்களா? எட்டு பத்து நம்பருக்கு அடுத்து கட்டாயம் வல்லினம் மிகும். மற்ற எண்களுக்கு அடுத்து வல்லினம் மிகாது. அதே போல் பெயரெச்சம், பெயரெச்சத்தில் என்ன சொல்கிறாங்க? ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் வல்லினம் மிகும்னு சொல்கிறாங்க. பாடா குயில் இக்கு போடணும், கேளா செவி இச்சு போடணும், ஆடா தோழி, செய்யா செயல், சொல்லா சொல். ஆக இதெல்லாம் நம்ம இடையில ஒற்று போட்டு எழுதணுங்கிறாங்க. சரிங்களா? அடுத்து வல்லினம் மிகா இடத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு? பெயரெச்சத்துக்கு அடுத்து வல்லினம் மிகாது. அதற்கான பயிற்சி வினா தான் இங்கே இருக்கு. செய்த கூட்டல் தச்சன், செய்த தச்சன், இடையில ஒற்று எதுவுமே வராதுங்க. எந்த வார்த்தையிலையுமே இடையில ஒற்று வராது. ஏன் அப்படின்னா இதெல்லாம் என்னங்க பெயரெச்சம். ஒன்று இந்த தொடர் அப்படியே கொடுத்துட்டு என்ன இலக்கண குறிப்புன்னு கேட்டாங்கன்னா பெயரெச்சம்னு போடலாம். அல்லது இடையில ஒற்று வருமா வராதுன்னு கேட்டால் வராதுன்னு சொல்லிக்க வேண்டியதுதான். அப்போ இது எல்லாமே பாருங்க, உடைந்த பலகை, செய்த பணி, கிழிந்த துணி, காய்ந்த கட்டை, அனைத்துமே பாருங்க பெயரை கொண்டு முடியக்கூடிய எச்சமான பெயரெச்சமாகத்தான் வந்திருக்கும். இதற்கு இடையில கட்டாயம் ஒற்று வரக்கூடாது. ஆக தெளிவாக தெரிஞ்சிக்க வேண்டிய தகவல் என்ன? பெயரெச்சத்தின் இடையில் வல்லினம் மிகாது. அடுத்து வரக்கூடிய இந்த பேராசம் நமக்கு தேவையில்லை. பள்ளி குழந்தைகளுக்கு உண்டான பயிற்சிகள் அது தேவையில்லை. அடுத்து பாருங்க, ஒரு ஜென்ரலாக ஒரு பேரா கொடுத்துருப்பாங்க. அதாவது விவேகானந்தருக்கு உண்டான ஒரு கதை வடிவம் கொடுத்துருப்பாங்க. இந்த பேரா நமக்கு தேவையே அப்படின்னா பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. ஆக இந்த பத்தியை படித்து பாருங்க, கீழே ஐந்து கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கும், வினாக்களுக்கு விடை சொல்ற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த பேட்டர்ன் நமக்கு சிலபஸ்ல இருக்கு இல்லையா, இப்போ சொல்ல முடியாது. இந்த பேரா கூட அப்படியே கொடுத்து கேட்கறது வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து இங்கே வார்த்தைகள் கொடுத்துட்டாங்க, இதை பிரித்து எழுதணும். மாநாடு, மா கூட்டல் நாடு, பொதிகை, பொதி கூட்டல் கை, கவிமணி, கவி கூட்டல் மணி, வைகரை, வை கூட்டல் கை என ரெண்டு விதமாக பிரிச்சுட்டு ஒவ்வொன்றுக்கும் அர்த்தம் கேட்டிருக்கேன். நம்ம பிரித்து மட்டும் எழுதுனா போதும். அடுத்து இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தகவல் என்னன்னா, இந்த வினை மரபு சார்பாக வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கும், விடுபட்ட நிரப்பு இடத்தை நிரப்புற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இப்போ அவங்களே ஒரு இதற்கு விடை கொடுத்துருக்காங்க. வானம் கருத்தது, அடுத்து காற்று வீசியது, அடுத்து மின்னல் மின்னியது, வெள்ளம் பெருகியது, ஏரி நிரம்பியது, வயல் விளைந்தது. சரிங்களா? அடுத்து இடி இடித்தது, மழை பெய்தது, வளம் செழித்தது, சரி வளம் கொளித்தது, ஊர் செழித்தது.
இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா வினை மரபு, மரபு பிள்ளையில வினை மரபுன்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அதற்காக நீங்கள் இதை படிக்கிற மாதிரி இருக்கும். சொல்லப்போனால் இந்த பின்னாடி வரக்கூடிய வார்த்தை பெருகியது, நிரம்பியது, வீசியது, மின்னியதுன்னு இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க. இடி இடிக்கும், சரிங்களா, இதெல்லாம் பார்த்து மழை பெய்யும். அப்போ இதெல்லாம் வினை மரபு சார்பாக நீங்கள் படிக்க வேண்டிய தகவல். அடுத்து வரக்கூடிய இந்த உரையாடல் வடிவம் நமக்கு தேவையில்லை. கீழே ஒரு பிறமொழி சொல் பா பாக்ஸ் இருக்கு இல்லையா, இதுதான் நமக்கு தேவை. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு சிலபஸில் இருக்கு இல்லையா, பிறமொழி சொல்ல தமிழ் படுத்தணும் அப்படிங்கிறது. அது ஒரு பேரா கொடுத்துட்டாங்க, இதில் வரக்கூடிய வார்த்தையை தமிழில் சொல்லணும் அப்படின்ட்டு. ராஜாங்கம் தமிழில் என்ன? மாநிலம்னு சொல்லுவோம். தேசியம் நாடுன்னு சொல்லுவோம். அல்ல தேசம் என்றாலும் நாடு தான். மிருகங்கள் விலங்குகள் என்பது அர்த்தம். அதே போல் சகலம், சகலம் என்றால் என்ன? அனைத்து அல்லது அனைத்தும். ஜனங்கள் என்றால் மக்கள், ஜீவித்து என்றால் வாழ்தல் என்பது அர்த்தம். ஆக இது எல்லாமே என்ன? வடமொழி வார்த்தை. அந்த வடமொழி வார்த்தைக்குண்டான தூய தமிழ் வடிவம் என்னன்னு கேட்குறாங்க. அடுத்து வர்றது அந்த பள்ளி பசங்களுக்குண்டான ஒர்க், அது வேண்டாம். அடுத்து பாருங்க, ரொம்ப அருமையான ஒரு வினை மரபு சார்பாக இருக்கிறது தான். பொறுத்துக்கு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மனதார இடையில வந்து பார்த்தீங்கன்னா இடைச்சொல் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஆறா அப்படிங்கிற இடைச்சொல்லை பயன்படுத்தி சரியான வினை மரபை கொண்டு வர சொல்றாங்க. மனதார வாழ்த்தினான், மனதார வாழ்த்தினான். அடுத்து வயிறார உண்டான், கண்ணார ப கண்டான் அல்லது பார்த்தான், நாவார சுவைத்தான், காதார கேட்டான், காலார நடந்தான். சரிங்களா? ஆக இது வினைமரபு சார்பாக படிக்க வேண்டிய ஒன்று. அடுத்து இது நமக்கு தேவையில்லை. அப்புறம் பொதுவாக வந்து அந்த பயிற்சி வினாக்கள் மாதிரி கொடுத்துருப்பாங்க. காளமேக புலவர் எந்த கோவிலில் ஒர்க் பண்ணுறாரு? திருவரங்கம் கோவிலில் வந்து பணியாற்றியிருப்பார். ராமானுஜத்தின் கட்டுரைகள் என்ன தலைப்பில் வெளிவந்திருக்கும்? பெர்னோலிஸ் எண்கள் அப்படிங்கிற தலைப்பில் வெளிவந்திருக்கும். அடுத்து சரியான விடை தனிப்பாடல் திரட்டு என்ற நூலை தொகுத்தவர் சந்திர கே சேகர கவிராச பண்டிதர் என்பவர். சந்திர சேகர கவிராச பண்டிதர். லண்டனில் எந்த கல்லூரியில் வந்து பார்த்தீங்கன்னா ராமானுஜம் ஆராய்ச்சி மாணவராக சேர்ந்தார்? ட்ரினிட்டி அப்படிங்கிற கல்லூரியில் வந்து சேர்ந்திருப்பார். மாநகர் என்பது எவ்வகை சொல்? உரிச்சொல். ஏன்னா மா என்றால் பெரிய என்ற அர்த்தம் இல்லையா? கிழவிக்கு மருதுபாண்டி அளித்த ஊர் எது? பழஞ்சோற்று குருநாத நேந்தல். இந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த ஊர் பெயருக்குண்டான மறு வார்த்தைகள் இருக்கு இல்லையா, அதற்காக இது நமக்கு தேவைப்படலாம். ஆக இதை பார்த்து வச்சுக்கோங்க. சரி, நம்ம அடுத்த பதிவில் இரண்டாம் பருவத்துக்குண்டான முதல் இயல் குறிப்புகள்லாம் பார்க்கலாம். நன்றி.